அனைவருக்கும் வணக்கம். அப்படி
எடுத்தோடனே எல்லாமே
என்று சொல்கிற அளவுக்கு நல்லதே நடக்கணும்.
கஷ்டமாக இருக்குது எல்லா.
වන්දා வாகனங்கள் பிரச்சனை.
மழை தண்ணியினாலும் நின்று எடுத்துக்கொள்ள.
இருக்காங்க. நாங்களாம் ஒரு.
அனைவருக்கும் வணக்கம். அப்படி இருக்கிறீங்க? நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். நான் நீங்களும் நல்ல சுகமாக இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து Find With Dinuவோடு இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிற விஷயம், Vavuniyaவில் ஒரு அதிரடி மாற்றம் ஒன்று இன்றைக்கு நடந்திருக்கு. அதாவது இன்றைக்கு ஹொரோபதான வீதியில் இருக்கிற தினச்சந்தை, அதாவது Daily market என்று சொல்லப்படுகின்ற கொமிஷன் மரக்கறி மார்க்கெட் வந்து அப்படியே கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு கடை தொகுதிகள் வந்து கண்டி வீதியில் இருக்கிற பொருளாதார மத்திய நிலையத்துக்கு இன்றைக்கு முழு முழுக்க மாற்றப்படுது. இந்த இடம் மாற்றம் சம்பந்தமான பலதரப்பட்ட கருத்து கணிப்புகள் வந்து இங்கே முன்வைக்கப்பட்டிருக்கு. இதில் பொதுவான தெரிவிக்கப்பட்ட கருத்து என்னென்னு சொன்னால், இட வசதியின்மை, மழை காலங்களில் ஏற்படுகின்ற அவஸ்தை, மற்றது வீதிகளில் காணப்படுகின்ற வாகன நெரிசல், குறிப்பாக குறிப்பாக பாடசாலை நேரங்களில் வந்து இதில் வாகன நெரிசல் வந்து அதிகமாக இருக்குது. இப்படியான கருத்து கணிப்புகள் வந்து தான் இதுக்குள்ள குறிப்பிடப்பட்டிருக்கு. இதனுடைய இதான் என்னுடைய சாராம்சமாக இருக்கும். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
காலப்போக்கில் எல்லாமே சிரமப்பட நடக்கும். எடுத்தோடனே எல்லாமே நடக்கும்னு சொல்லி யோசிக்க இயலாது. காலப்போக்கில் எல்லாமே பழகிரும். இதே போடுங்க.
மார்க்கெட் வந்து இன்றைக்கு ஓப்பன் ஆகுது. அந்த ஓப்பன் ஆகின ஒரு பாடு நாளையிலேருந்து எங்களோட சேவையெல்லாம் அந்த பொருளாதார மத்திய நிலையத்தில் நடக்கும். நல்லதாக நடக்கும் வந்து எங்களோட ஒரு குறிக்கோள், எங்களோட ஒரு ஆவம் எல்லாமே இருக்குது. எதையுமே கெட்ட என்று சொல்கிற அளவுக்கு நல்லதே நடக்கணுன்றது தான் எங்களோட ஒரு இது.
ஆனால் அங்கே ஜனங்கள் பழகக்குள்ள அங்கே வரக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன இப்போ புதுசாக இருக்கிறபடினால கொஞ்சம் அப்படி இப்படி இது பண்ணுறாங்க. அங்கே பழக பழக சரியாக வரும். என்ன இதில் எங்களுக்கு இதில் வாகனம் அடிக்கிற கஷ்டமாக இருக்குது. எல்லா இதிலும் கஷ்டமாக தான் இருக்குது இப்போ இந்த டைமில். ஆகையினால அங்கே போகிறது நல்லா.
பதிமூன்று பதிமூன்று அதுல அஞ்சு போட்டு வரேன்னா பதிமூன்று.
හොඳයි එතන ආර්ථික මධ්‍යස්ථානය. එහෙම ගැටලුවක් නෑ ආර්ථික මධ්‍යස්ථානය. මෙතන ටොයිලට් එකක් නෑ, චූ කරන්න තැන නෑ, මිනිස්සුන්ට කෑම ටිකක් කන්න නෑ. ඒ නිසා එහෙම ගැටලුවක් නෑ. ඒක බිස්නස් එක එතන හැදෙනවා. මිනිස්සු පුරුදු වෙනවා නේ ඔය වැඩේට. දැන් දඹුල්ලේත් ඔහොම තමයි ආර්ථික මධ්‍යස්ථාන ටවුන් ඉඳලා එතනට ගෙනිච්චන් පස්සේ මිනිස්සු මොනවද කිව්වේ? මේක කරන්න බෑ, මේක අපිට පාඩුවේ බිස්නස් නෑ කියලා. වුණත් දඹුල්ලේ ආර්ථික මධ්‍යස්ථාන දැන් කොහොමද තියෙන්නේ? ඒ වගේ Vavuniyaත් එක්ක හුරු වෙනවා. ඒක ගැටලුවක් වෙන්නේ නෑ බිස්නස් එකට. බිස්නස් එක මිනිස්සු පුරුදු වෙනවා. මිනිස්සු එතනට එන්න ඕන, මිනිස්සුන්ට ඕන බඩු ගන්න. මොකද කරන්නේ?
போகிறது என்னன்னு கேட்டால் அங்கே சேஃப்டி எங்களுக்கு கொஞ்சம் சேஃப்டியாக எதா எதாக இருந்தாலும் உள்ளுக்கே செஞ்சு கொள்ளலாம். இப்போ இங்கே வந்து நாங்கள் தற்சமயமெல்லாம் இப்போ ஸ்கூல் டைமில் நாங்கள் ஒரு மூடையை தூக்கிட்டு இங்கால வந்தால் வாகனங்கள் பிரச்சனை பிளாக் ஆகும். ரெண்டு மூணு பேர் இதில் வாகனத்தில் அடியும் பட்டிருக்காங்க. அதனால எங்களுக்கு அங்கே போனால் ஒரு சேஃப்டி ஒன்று இருக்குது.
நல்ல இடவசதி இருக்குது, துப்புரவு, அதை விட வாகனங்கள் வந்து விடலாம், போக்குவரத்து இடைஞ்சல் இல்லை. நாங்களும் மழை தண்ணினாலும் நின்று எடுத்துக்கொள்ளலாம். இது மழை வந்தாலும் கரைச்சல். இது இவ்வளோ துப்புரவு இல்லாத இடம் தானே, இவ்வளோ பள்ளத்துக்கு இப்போ ரோடு கடையும் பெரிய பெரிய கடைகளும் நல்லா தானே.
இது இருபத்தஞ்சி வருஷம் நான் இதில் வியாபாரம் செய்து வந்தேன். அவர்களாலே சொல்கிறார்கள், நாங்கள் இந்த இடத்திலிருந்து அங்கே போனால் உங்களுக்கு ஒரு வியாபாரம் நடக்கும், உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது அப்படின்னு சொல்லி எங்களையும் சந்தோஷப்படுத்துகிறாங்க. நாங்களும் அவர்களோட கதைத்து போட்டு அவர்களுக்கும் நாங்கள் நன்றியை சொல்லி போகலாம்னு சொல்லி நாங்கள் இறைவனை வேண்டுகிறோம்.
எங்களுக்கு இந்த வாகனத்தால சரியான கரைச்சலா தானே இருக்குல்ல ஏத்துறது இறக்குறதுக்கு.
ஆ.
அதுக்காக அங்கே போகிறது நல்லது.
இதுதான் அந்த பிரம்மாண்டமான பொருளாதார மத்திய நிலையம். இன்றைக்கு இந்த இடத்துக்கு தான் அந்த முப்பத்தஞ்சு கடையும் வந்து வருது. இப்போ Vavuniya வில் ஒரு பெரிய ஒரு அதிரடி பொருளாதார மாற்றம் ஒன்று நிகழும்னு சொல்லி பலரால் வந்து எதிர்பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட இதில் ஐம்பது கடை வந்து இருக்குது. ஒவ்வொரு கடையும் சரியான அளவு முறையில் க கட்டப்பட்டிருக்கு. ஒரு மேல் தட்டும் ஒன்று இங்கே இருக்குது. பட் என்ன விஷயம்னு சொன்னால், இன்றைக்கு எல்லாருமே தங்கட தங்கட கடையில் வாழை மரம் கட்டி தோரணம் கட்டி இன்முகத்தோடு வந்து தங்களோட கடையை வந்து திறக்கிறதுக்கு வந்து தயாராகி கொண்டிருக்கிறாங்க. அங்கே இருக்கிற நிறைய பிரச்சனைகள் வந்து இங்கே தவிர்க்கப்படுதுன்னு சொன்னால், மழை வெயிலுக்கு பாதிக்கப்படாத மாதிரி வியாபாரங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. அதோட வந்து என்னென்னு சொன்னால் ஒரு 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 சரியான ஒரு இடத்துல வந்து இங்கே இருக்குது. மற்றது இன்னொரு விஷயம், போக்குவரத்து நெரிசல் வந்து முற்றுமுழுதாக குறைச்சி கொண்டு இருக்கிற இருக்கலாம். வீதி விபத்துகள் வந்து த தடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்படியான பல்வேறுபட்ட நன்மைகளை வந்து இந்த சந்தை தொகுதி கொண்டிருக்கு. தொடர்ந்து பார்ப்போம். அதாவது எல்லாரும் பொதுவாக சேர்ந்து ஒரு பொங்கல் ஒன்று பொங்கி இந்த நாளை இன்முகத்தோடு வரவேற்கிறதுக்கு தயாராகி கொண்டிருக்கிறாங்க.
ආ රෝඩ් එකේ ඉන්නවද? ආ ඔය මම ඇතුලේ ඉන්නේ.
ஆ.
சப்பரவால் போற வரவேற்போடு தற்பொழுது நடைபெற இருக்கின்றது. இந்த சந்தை வர்த்தக
<laughs>
உத்தியோகபூர்வமாக திறக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் எமது சம்பிரதாயம் எமது வாழ்வில் நிறைந்த அத்தனை எமது இயற்கையான சூரிய பகவானுக்கு அர்ப்பணிக்கின்ற
වම් පස ආරම්භක ස්ථානයේ සිට ගමන් කිරීමට මේ මොහොතේදී අපි.
இங்கே இருக்கிற நல்ல விஷயங்கள் என்னென்னு சொன்னால், பெரிய இட வசதி இருக்குது, கார் பார்க் இருக்குது, வாகன தரிப்பிடங்கள் நிறைய இருக்குது, மற்றது தண்ணீர் வசதிகள் வந்து செய்யப்பட்டிருக்கு, மற்றது மெலசல கூட வசதிகள் வந்து இருக்கலாம். வார வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, நுகர்வோராக இருந்தாலும் சரி, வந்து ஒரு அவசரத்துக்கு மெலசல கூட போகிறதுக்குரிய சகல வசதிகளும் இங்கே செய்யப்பட்டிருக்கு. உண்மையில் ஒரு மிகவும் பிரம்மாண்டமான முறையில் தான் இந்த சந்தை தொகுதி வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ எனக்கு நான் கேள்விப்பட்ட விஷயத்தில் கிட்டத்தட்ட அஞ்சூறு மில்லியன் செலவில் தான் இது வந்து கட்டப்பட்டிருக்கு முழுக்க. இனி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி ஐந்து வியாழக்கிழமையிலிருந்து அதிகாலை மூன்று மணி தொடக்கம் வழமை போன்று மரக்கறிகள் பல வகைகள் என்பன மொத்தமாகவும் சில்லறையாகவும் இந்த இடத்துல நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மாற்றம் ஒன்றே மாறாதது. தொடர்ந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Find With Dinu. பாய்.